நான் Dr Venkatesh Munikrishnan, பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்க்கான சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா பெருங்குடல் மற்றும் மலக்குடல் கேன்சர் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஒரு வருஷத்தில் இந்தியாவில் மட்டும் புது பெருங்குடல் மற்றும் மலக்குடல் கேன்சர் 65,000 பேரை புதுசாக நம்ம டயக்னோஸ் பண்ணுறோம். 40,000 மலக்குடல் கேன்சர் பேஷண்ட்ஸை புதுசாக டயக்னோஸ் பண்ணுறோம். இதில் 8,000 பேர் மலக்குடல் கேன்சர்னால் இறக்குறாங்க. ஏன்னாக்கா டயக்னோஸ் பண்ண டைம்லேயே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருக்காங்க. இதனால் நம்ம என்ன பண்ணணும், முக்கியமாக விழிப்புணர்வை முக்கியமாக கொண்டாடணும். அதுவும் இல்லாமல் இந்த மலக்குடல் கேன்சர்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸ் கண்டிஷன். இது வந்து ஆசனவாய் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதில் கீமோதெரப்பி, ரேடியேஷன், அதுவும் இல்லாமல் ரொபாட்டிக் சர்ஜரி தேவைப்படுது இந்த கேன்சரை முற்றிலும் அகற்றி குணப்படுத்த. இந்த பல கோணங்களில் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுனால அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சென்டரை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த சென்டர் பேர் பார்த்தீங்கன்னாக்கா Apollo rectal cancer centre, ARC centre அப்படின்றோம். இந்த சென்டரை வந்து Apollo Proton Cancer Centre, Old Mahabalipuram Road, சென்னையில் இருக்குது. இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட்ஸுக்கு தேவைப்பட்ட diagnosis, screening, chemotherapy, radiotherapy, robotic surgery எல்லாமே ஒரே இடத்துல இன்டிகிரேட் பண்ணியிருக்கோம். அதனால் அவங்க பேஷண்ட்ஸ் இந்த பிரச்சனையால் வந்தாக்கா அதை ஒரே இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட்டை முடித்து முற்றிலும் குணப்படுத்தி சரி பண்ணிடலாம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலக்குடல் கேன்சர் வந்து ஆசனவாய் பக்கத்தில் இருந்தாக்கா இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும். டெக்னிக்கலாக கொஞ்சம் சேலஞ்சிங் ஆப்ரேஷன்ஸ். அதனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீம் அண்ட் சென்டர் இருக்கிறது நல்லது. எங்களுடைய டீம் அண்ட் சென்டர் இது வந்து கடந்த 25 வருஷமாக இதை வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் we have developed a huge experience இந்த பிரச்சனையை ட்ரீட் பண்ணுறதில்ல. அதுவும் மலக்குடல் கேன்சர் வந்து ஆசனவாய் பக்கத்தில் வந்து அந்த ஆசனவாயை பாதிக்காமல் இந்த கேன்சர் எடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கும் எங்களோட டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் ரொம்ப உதவுது. ஸோ ஆர்க் சென்டரில் மலக்குடல் மற்றும் அந்த கேன்சருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அதை ட்ரீட் பண்ணி அதுக்கு தேவைப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த பிரச்சனை இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஆர்க் சென்டரில் விசிட் பண்ணி அவங்களுக்கு தேவைப்பட்ட ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you very much.